அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் MC Prakash. ரோட்டோரமாக ஒரு அம்மா பழக்கடை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு கணவன் மனைவி வராங்க. அம்மா 1 கிலோ ஆப்பிள் கொடுங்க, 1 கிலோ திராட்சை கொடுங்க, 1 கிலோ ஆரஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி பழங்கள் வாங்குறாங்க. அப்படி பழங்கள் வாங்கிட்டு அந்த கணவர் கேட்டார், அம்மா பழம் எல்லாம் நல்லா இருக்கா, புளிக்குமா, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாம் புது பழம் ஐயா, இப்போதான் வந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கத்தி கொடுங்க, ஒரு பழத்தை கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த கணவர் கத்தியை வாங்குறாரு. அந்த அம்மாவும், ஐயா சாப்பிட்டு பாருயா, ஏன் அப்படி சந்தேகப்படுற அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கத்தியை கொடுக்குறாங்க. அந்த கணவர் வந்து கட் பண்ணுறாரு. கட் பண்ணிட்டு சாப்பிட்டு பார்க்குறாரு. ஒரு பீஸ் எடுத்து, அம்மா புளிக்கிற மாதிரி தெரியுதாம்மா அப்படின்னு, எங்க குடியா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பீஸை வாங்கி சாப்பிட்டு பார்க்குறாங்க. என்னய்யா நல்லாதான் இருக்குது, ஏன்யா புளிக்குதுன்ற அப்படின்னு ஒன்று திரும்பவும் இன்னொரு பீஸ் அவர் சாப்பிட்டு பார்க்குறாரு. ஆமாம்மா நல்லா தான் இருக்குது, சும்மா விளையாட்டுக்கு சொன்னம்மா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு பார்த்தேன், சரிம்மா வரம்மா. அங்கேருந்து அந்த கணவன் மனைவி 2 பேரும் கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போகும்போது இப்போ அந்த மனைவி வந்து கணவன்கிட்ட கேட்குறாங்க, ஏங்க பாவம் இல்லைங்களா அவங்கள்ட்ட போயிட்டு பழம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லி கத்தியை கொடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு முன்னாடியே கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்குறீங்க. அவங்கள்ட்ட பழம் வாங்கும் போதெல்லாம் உங்களுக்கு அவங்கள்ட்ட சண்டை போடுறதே உங்களுக்கு வேலையாகி போச்சு அப்படின்னு சொல்லி அந்த மனைவி கேட்குறாங்க. அம்மா ஒரு வருஷமா அந்த அம்மாவை எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு நாள் கூட அந்த அம்மா கெட்டு போன பழமோ அடிப்பட்ட பழமோ எதையும் அந்த அம்மா வித்ததை நான் பார்த்ததே இல்லை. அதே மாதிரி ஒரு நாள் கூட அந்த அம்மா பழங்களை சாப்பிட்டு பார்த்ததே நான் பார்த்ததே கிடையாது. அதனால தான் நான் பழம் வாங்கும் போதெல்லாம் எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த அம்மாவை சாப்பிட்டு பார்க்க சொல்றதுல எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அந்த கணவர் சொல்லி சிரிச்சாரு. அதுக்காக இப்படி என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த மனைவி சிரிக்கிறாங்க. பழ வியாபாரம் பண்ணிட்டு இருந்த அம்மாவுக்கு பக்கத்து கடையில ஒரு பூக்கடைக்காரரு, அவர் என்ன சொல்றாருன்னா அந்த அம்மா கிட்ட, ஏமா அவர் வரும்போது எல்லாமே எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கிறாரு, அவருக்கு போய் ஏன் நீங்க பழத்தை கொடுக்குறீங்க, பழம்லாம் கிடையாது போயா வேற எங்கேயோ போய் வாங்கிக்கியா அப்படின்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்கு அப்படி சத்தம் போடுறவங்களுக்கு போய் நீ பழம் கொடுத்துக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த பூக்கடைக்காரர் சொல்றாரு. அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, ஐயா அவர் வந்துட்டு பழம் வாங்கும் போதெல்லாம் என்ன எதையாவது சொல்லி சாப்பிட வைக்கணுன்றதுக்காக ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி எனக்கு ஒரு பழத்தை எடுத்து கொடுத்து சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாருயா. அவரு அவ்வளோ அன்பா என்கிட்ட இருக்கும்போது அவருக்கு நான் வியாபாரமாக கொடுக்கக்கூடிய எந்த பழமாக இருந்தாலும் எடை போடும்போது என்னை அறியாமல் ஒன்று ரெண்டு பழம் சேர்த்து கொடுத்துட்றேன் ஐயா அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. அந்த பூக்கடைக்காரருக்கு, என்ன பொம்பளையே தெரில, இந்த காலத்துலையும் இப்படி இருக்கிற, வியாபாரத்தெல்லாம் இப்படி இருந்தீனாக்கா நீ முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் புலம்பினே போயிடுறாரு. இந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே அடுத்த வாடிக்கையாளர்கிட்ட, ஐயா என்ன ஐயா வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, அன்புன்றது அளவே இல்லைங்க. யார் வேணாலும் யார்கிட்ட வேணாலும் அன்பை செலுத்தலாம். அனைவரிடமும் அளவில்லாமல் அன்பு செய்வோம். நன்றி. உங்கள் MC Prakash.